அப்படியே கிட்ட போ.
ஓடவும் முடியாது.
Come back India.
Tom and Jerry ஆட்டம் தொடங்கிருச்சு. லஞ்சம் வாங்கினாலும் குத்துவேன், கொடுத்தாலும் குத்துவேன்.
லட்சி மைக் ஐடா. லட்சி மைக்கு.
இங்க பாரு அண்ணா.
இந்த படத்துக்கு எவ்வளவு லஞ்சம் வேணா ப்ரொமோஷனுக்கு?
அண்ணா கை தாத்தா தான் வராரு.
தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு. லஞ்சம் கொடுத்தாலும் குத்துவேன், வாங்கினாலும் குத்துவேன். தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
Come back India, come back India.
தர போறாரு.
Jai Hind, Jai Hind.